எங்கள் அண்ணன் udhayanidhi stalin அண்ணனுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலான்னு வந்து எனக்கு தோணுச்சு. அதாவது என்னன்னா, இப்போ இந்த வாரத்தில் வந்து சலார், டன்கி, அது இல்லாமல் ஆக்வாமான், இப்படி பல படங்கள் வந்து வேற்றுமொழி படங்கள் வருது. நிறைய பேர் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து தமிழ் திரையை ஆக்கிரமிக்குதுன்னு பேசிட்டாங்க. இப்போ நான் அதை பேச வரல. அதாவது ஒரு வாரானா வந்து பெரிய திரைப்படங்கள் வந்து அதிகமாக வந்து திரையரங்கு ஆக்கிரமிக்குது. சின்ன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்க்ரீன் வாங்குறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது. நான் சமீப காலமாக சின்ன படங்களுடைய வெளியீட்டில் வந்து நானும் இருக்கேன். ஒரு ஷோ கேட்டால் ஒரு இருபது டிக்கெட் எடுத்தால் கூட போதும் அப்படின்றாங்க. ஆனால் அந்த இருபது டிக்கெட்டை போய் நம்ம ஒரு கவுண்டரில் கேட்டால் கொடுக்க முடியல. சமீபத்தில் கிடான்னு சொல்லி ஒரு படத்துடைய பதிவு வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் ரொம்ப இதுவாக பேசினாங்க. அதாவது அந்த டைரக்டர் போனார், ஒரு தேட்டர் வாசலில் இருந்து அவர் கேட்டார், டிக்கெட்டு இல்லைன்ட்டாங்க, அப்புறம் வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க. இப்படியே நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி போகிறோம். இப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்து சின்ன படங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சின்ன படங்கள் வருமானு எனக்கு தெரியல. சினிமாவில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரீசெண்ட் டைமில் நான் அதிகமாக அவர் கூட ட்ராவல் பண்ணுறேன். கான்ஃபிடென்ட், அதாவது என்னென்னா அடிப்படையிலேருந்து நம்ம எப்படி மேலே போகணும் அப்படின்றத வந்து அவர் அவங்க கூட இருக்க எல்லாருக்குமே எப்போவுமே அதை சொல்லி ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா இப்போ நான் இந்த படம் கூட நாங்கள் ரிலீஸ் பேசும்போது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு டேர்ம்ஸில் ஒரு ஒரு இதில் தான் பேசணும். ஆனால் இப்போது அவர் இந்த படத்தை இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்து நிறுத்திட்டார். இப்போ எங்களுக்கு ரொம்ப பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. இன்னொன்று தமிழ் திரைக்கூடம், அதாவது அவர் இவர் சுப்பாராவ் சார் சொன்ன மாதிரி தான், அதாவது மாணவர்கள் முதலாளியாக ஆயிருக்கிறது இந்த படம். எல்லா இடத்துலையுமே வந்து முதலாளிகள் தான் படம் எடுப்பாங்க. இங்கே வந்து மாணவர்களும் தமிழ் சார்ந்த ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேருடைய அந்த மவுத் டாக் தான் இந்த படம் மிகப்பெரிய அளவில் போய் சேரும்னு நினைக்கிறேன். அந்த அந்த வார்த்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மொத்தமாகவே வந்து வாரானா படம் பார்க்க ஆயிரம் பேர் தான் வைக்கிறாங்க நம்ம சினிமா ஃபீல்டில். அது நிறைய பேருக்கு புரியுமான்னு தெரில. அதாவது ஒரு ஒரு நேரத்துலையும் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பேசலாமா, நம்ம பேசுனா பின்னாடி நம்மளுக்கு ஏதாவது வந்து நம்மளோட வளர்ச்சியை பாதிக்குமா, இப்படியே நினச்சி நினச்சி நம்ம நிறைய விஷயங்களை வந்து பேசாமல் போயிட்டுருக்கோம். நானுமே அந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சுருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு இந்த aranam படத்தப்போ வந்து எனக்கு அது தோணுச்சு. அதில் வந்து சில விஷயங்களை இங்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. என்னென்னா, நாங்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் நிறைய பேர் வந்து நாங்கள் கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணும்போது பிரியன் சார் சொன்னார், சார் எங்களோட தமிழ் திரைப்படத்தில் இருக்கிற ஒரு ஒருத்தருமே வந்து சிறப்பு அழைப்பாளர்கள் தான், அவங்க இருக்கட்டும், இது இல்லாமல் பத்திரிகையாளர்களே நம்மளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள். ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு படத்தை இன்றைக்கி கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதாவது இந்த மேடையில் நம்ம நிற்கிறதோ இதை தாண்டின ஒரு மேடையில் போய் நிற்கிறதுக்கு காரணம் பத்திரிகையாளர்கள். ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதனால் நம்ம இதுவே வந்து ஒரு பெரிய மேடையாக தான் இருக்கும்னு சொன்னார். கண்டிப்பாக இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மேடை.
மோகன் சார் மட்டும் அவர் வந்து அவர் மேலே இருக்க ஒரு மிகப்பெரிய அன்பு. நான் நான் காலையில் கூட கேட்டேன், சார் மோகன் சார்லாம் வராங்களான்னு. ஏன்னா அவர் இவர் பேசவே இல்லை, அந்தளவுக்கு வந்து பாண்டிங். ஏன்னா வந்து சிறப்பு அழைப்பாளர்கள்ன்றவங்க வந்து கூப்பிட்டாலே இன்றைக்கி வர்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதில் வந்து மோகன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு கிரேட் தான். Thank you sir. ஏன்னா இதே பிரசாத் லேபில் வந்து கல்தாவும் திரௌபதி ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு அவரெல்லாம் பார்க்கும்போது பொறாமையாக இருந்துச்சு. எனக்கு அவரால் தான் எனக்கு நிறைய தேட்டர் கிடைக்கல. ஏன்னா திரௌபதினு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணி அவர் எல்லாரையும் காலி பண்ணிட்டார். இருந்தாலும் அவருடைய வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவர் கூடலாம் நம்ம வந்து அவர் சொல்கிறார் பரவாயில்ல நல்லா இந்த படத்தை கொண்டு வரீங்க அப்படின்னும் போது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin அண்ணனுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலான்னு வந்து எனக்கு தோணுச்சு. அதாவது என்னென்னா, சமீப காலமாக இதை நான் மறைச்சி பேச விருப்பப்படலை, இது என்னோடய வளர்ச்சியை பாதித்தா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ சமீப காலமாக ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நாங்கள் அவங்கள மாதிரி ஒரு பெரிய பேனர்லாம் பார்த்தா நாங்கள் வந்து எங்களுக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன்ஸில் வந்து ஒரு டைரக்டராக இருக்கும், ஒரு படத்துடைய வியாபாரம் என்ன எப்படின்றத கற்றுக்கணும். ஏன்னா ஒரு வியாபாரம் தெரிஞ்சுட்டா நான் இந்த படத்தை இந்த பட்ஜெட்டில் எடுக்கலாம், இது இவ்வளோ காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கணக்கு போட்டு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோடியாக நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு உதயநிதி சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார். அவர் நினச்சா சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நான் இங்கே சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். அதாவது என்னென்னா, ரொம்ப எக்ஸாம்பிள் சில படங்கள் பேர் சொன்னால் நம்மளை வந்து தவறாக ஏதோ இவங்க இப்படி பேசுகிறாரு ஓவராக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தோடு நான் இருக்கிறேனோ இல்லையோ ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அவர் காதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதுக்கான இடமா இந்த aranam மேடையில் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ இந்த வாரத்தில் வந்து சலார், டன்கி, அது இல்லாமல் ஆக்வாமான், இப்படி பல படங்கள் வந்து வேற்றுமொழி படங்கள் வருது. நிறைய பேர் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து தமிழ் திரையை ஆக்கிரமிக்குதுன்னு பேசிட்டாங்க. இப்போ நான் அதை பேச வரல. அதாவது ஒரு வாரம்னா வந்து பெரிய திரைப்படங்கள் வந்து அதிகமாக வந்து திரையரங்கு ஆக்கிரமிக்குது. சின்ன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்க்ரீன் வாங்குறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது. நான் சமீப காலமாக நான் சின்ன படங்களுடைய வெளியீட்டில் வந்து நானும் இருக்கேன். ஒரு ஷோ கேட்டால் ஒரு இருபது டிக்கெட் எடுத்தால் கூட போதும் அப்படின்றாங்க. ஆனால் அந்த இருபது டிக்கெட்டை போய் நம்ம ஒரு கவுண்டரில் கேட்டால் கொடுக்க முடியல. சமீபத்தில் கிடான்னு சொல்லி ஒரு படத்துடைய பதிவு வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் ரொம்ப இதுவாக பேசுனாங்க. அதாவது அந்த டைரக்டர் போனார், ஒரு தேட்டர் வாசலில் இருந்து அவர் கேட்டார், டிக்கெட்டு இல்லைன்ட்டாங்க, அப்புறம் வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க. இப்படியே நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி போகிறோம். இப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்து சின்ன படங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நெ நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சின்ன படங்கள் வருமானு எனக்கு தெரியல நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா என்னாலுமே அடுத்து ஒரு சின்ன படம் எடுக்க முடியுமா அப்படின்றது. ஏன்னா தயாரிப்பாளர்களாக வர்றவங்க எல்லாருமே வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்காங்க. இது எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் இதை எப்படி சரி பண்ண போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல சமீபத்தில். ஏன்னா இது நான் நான் தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் ஒரு உறுப்பினராக இருக்கேன், இயக்குனர் சங்கத்துலேயும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். நான் இதை யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வாரானா ஒரு மூணு வெளி வெளிமாநில படம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போய் எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே வந்து ஒரு பத்து படம் இருக்குது. அப்போ பத்து படமே வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்னா பத்து படத்தோட நிலைமை என்ன? இப்போ ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஐநூறு பேர் தமிழ் திரைக்கூடத்தோட மாணவர்கள் இருக்காங்கன்னா அடுத்து ஒரு ஐநூறு மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு க்ரௌட் ஃபண்டிங்கில் ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது இது எப்படி ரெவன்யூவாக பண்ணுறது சார்? உதவி பண்ணால் நிறைய பேர் இருக்காங்க, காசு கொடுப்பாங்க. ஆனால் அந்த காசை கொடுத்தா நம்ம கொடுக்கணும்ல, கொடுத்தா தானே அவங்க வந்து ஒரு படம் தயாரிப்பாங்க. ஸோ அதனால் அவர் உதயநிதி சாருக்கு வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை வச்சு அவர் அவர் இந்த திரையரங்கங்கள் வாயிலாக அவரால் நினச்சா செய்ய முடியும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதாவது இது நான் சலாரோ டன்கியெல்லாம் சொல்ல, சமீப காலமாக எவ்வளோ படங்கள் கேஜிஎஃப் அது இது நிறைய படங்களோட ஆக்கிரமிப்பு இருக்குது. அதுக்காக வந்து நீங்கள் நல்ல படம் எடுங்க, நாங்கள் தேட்டர் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரையரங்க உரிமையாளர்கள் சார்ந்த மிகப்பெரிய மூத்தவர்கள் பேசுகிறாங்க. நல்ல படம் எடுத்தால் நாங்கள் கொடுக்குறோம், தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க. ரைட், அது எல்லாமே ரைட் தான். அப்போ வரமாட்டேன்றாங்கன்னு தெரிஞ்சால் அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு வரைமுறை வைங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்துக்குன்னு வந்து ஒரு ஒரு பேசிக்காக ஒரு சேட்டலைட், ஒரு ஓடிடி, எஃப்எம்எஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட வந்து சரி பண்ண இங்கே யாரும் இல்லை. ஒரே ஒரு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து ரெவன்யூ ஷேரில் நம்பி நம்ம எல்லாருமே சினிமா இருக்கும். இது எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்னு தெரியல. அதர் லாங்குவேஜில் இருக்க எல்லா படங்களும் ஒரு நல்ல முறையில் போய் சேர்ந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ் திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு அழிஞ்சிட்டு வருது. ஏன்னா நானும் வந்து விஷால் சார் ஒரு பதிவு போட்டார், போட்டோன்னே நானும் ஃபேஸ்புக்கில் வந்து இப்படிலாம் அவர் சொல்கிறாருன்னு சொல்லி தீ அவரை வந்து நான் ஒரு கண்டனமாக நானும் ஒரு பதிவு போட்டேன். அதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே அவர் எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னதெல்லாம் நடந்துருமோன்னு. ஏன்னா அவர் சொன்னது நடந்தால் சத்தியமாக சினிமா இருக்குமான்றது எனக்கு தெரியல. அடுத்து வந்து பத்தே ஹீரோ மட்டும் பதினஞ்சு ஹீரோ தான் இருக்க போகிறாங்க. நம்ம எல்லாரும் பத்து பதினஞ்சு ஹீரோ தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பிரியன் சார் மாதிரி ஒரு ஹீரோ நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து அடிப்படையிலேருந்து வந்து ஒரு ஒரு படங்களை தாண்டி வரும்போது தான் தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மோகன் சார் இருக்காருன்னா அவர் திரௌபதினு ஒரு படைப்பை படைச்சார், அதுலேருந்து இப்போ இன்றைக்கி அடுத்தடுத்து வராரு அப்படின்னு ஒரு டைரக்டர் உருவாகுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் உருவாகிறதுக்கான ஒரு வழிமுறை வந்து இங்கே இருக்கிற சங்கங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இது வந்து உதயநிதி சார் அவருடைய காதுக்கு போச்சுனாலும் கண்டிப்பாக சின்ன படங்களும் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும். ஸோ இதை நான் சொல்கிறதுனால எனக்கு இப்போ நான் இது அந்த அரணத்துக்கு எத்தனை படத்துக்கு தேட்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத நான் கவலைப்படல. ஏன்னா நான் பிரியன் சாரோட அனுமதியோடு தான் இதை நான் பேசுகிறேன். ஏன்னா அவர் எனக்கு அந்த உரிமையை கொடுத்தார். சார் நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சார், இதை நான் சொல்லணும், ஏன்னா நம்ம சொல்லும் போது தான் அது ஒரு இதுவாகும் அப்படின்னு உடனே பா உங்களுடைய அவர் சொன்னார் இந்த மாதிரி அது பேசுனா சரியாக இருக்குமான்னு. இல்லை சார், எல்லாருமே நினைக்கிறது தான், நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஒன்றும் தவறாக சொல்ல. ஏன்னா இப்போ ஒரு அழு குழந்தை அழுகுதுன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடுன்னா அந்த குழந்தை கேட்டால் தானே தெரியும். ஏன்னா இங்கே வாரானா வந்து நம்ம இங்கே பல படங்களுடைய ஒரு ரிலீஸை பண்ணி பண்ணி பண்ணிட்டு நம்மளாம் போயிட்டே இருக்கோம். ஸோ இது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றது இங்கே யாருக்குமே தெரியல. தெரியலன்றத விட இது யார் பேச போகிறாங்கன்னு எனக்கு இப்பயும் தெரியல. இப்போ நான் இந்த கோரிக்கையை கூட உதயநிதி சார்ட்ட அவர் மூலிமா வந்து நிறைய இடத்து சொல்லலாம். ஏன்னா அவங்க ஓரளவுக்கு இன்றைக்கி நிறைய படங்கள் பெரிய படங்கள் பண்ணும்போது ஸோ அது நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன படங்கள் ஒரு வரைமுறை பண்ணி தரலான்றதுக்காக நம்ம சொல்கிறோம். ஒருவேளை நான் பேசிட்டேன்னு எனக்கு பத்து தேட்டருக்காரங்க ஒரு அறிவுத்துறை அப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து வாடிக்கையாகவே தொடருது. நான் ஒரு இயக்குனராக இருக்கும்போது பாடலாசிரியர்கள் வந்து பாடல் வெளியீட்டுகளாக வர்றதில்லை, நடிகர்கள் வர்றதில்லைன்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ இப்போ விநியோகஸ்தராக வரும்போது இந்த பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வாக இங்கே சங்கங்களில் வந்து செயல்படணும். ஏன்னா நாங்கள் ஷூட்டிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் வைக்கல்னா மட்டும் வந்து யூனியன் பிரச்சனை அது இதுன்னு சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு சங்கங்க வந்து ஒரு வழிமுறை பண்ணணும் அப்படின்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா வாரானா நம்ம வரோம், காசு போடுறோம், எல்லா இடத்துலையும் சும்மா கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான். சரி படம் நல்லா இல்லை, ஓகே ரைட். நல்லா இல்லாத படத்தை யாருமே நினச்சி எடுக்கிறது இல்லை. எடுக்கப்பட்ட படம் மக்கள் இடத்துல போய் சேரலை. சரி சேரலைனாலும் அந்த பணங்களை வந்து போட்ட ஒரு முதலாளிக்கு ஒரு சின்ன ஒரு மரியாதை, அவருக்கு வந்து ஓகே சினிமாவுக்கு வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு படம் இவ்வளோ தான் சேருது, அதுக்கான நியாயமான ஒரு எல்லா பிஸ்னஸுமே ஒரு ரூபானாலும் அந்த பிஸ்னஸுக்கான வழி இங்கே இருக்கணும் அப்படின்றத சொல்லணும். பெரிய படங்களுக்கு ரெவன்யூ ஷேர் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்குறாங்க, சின்ன படங்களுக்கு கிடையாது. சின்ன படத்தை கன்சிடரே பண்ணதில்லை. ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணும்னா சின்ன படம்னு சொல்கிறது இங்கே இங்கே ரீசெண்டாக இருக்கிற மிக பிரபலமான ஹீரோக்கள் படமே இது சின்ன படம்ன்ற ஒரு ஸ்டேஜில் இங்கே கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. அதனால தான் நான் இங்கே ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணேன், பத்து பதினஞ்சு ஹீரோக்கள் மட்டும்தான் இன்னும் அடுத்து வரப்போகிற வருடங்களில் சினிமாவில் இருப்பாங்க. அப்போ நம்ம எல்லாரும் அவங்க படம் மட்டும் பார்த்துட்டு கை தட்டிட்டு போகணும் அப்படின்றது தான் சினிமாவாக மாறிடுமா அப்படின்றது தெரில. அப்படி மாறினா சினிமாவுடைய ஒரு படைப்புகள் நிறைய படைப்புகள் போய் சேராது. ஸோ அந்த நிலைமைக்கு சினிமா தள்ளப்படக்கூடாது அப்படின்றது வந்து aranam படக்குழு சார்பாகவும் எங்களுடைய உத்தரா ப்ரொடக்ஷன் சார்பாகவும் இந்த கோரிக்கை எந்த இடத்துல போய் சேர்ந்து எப்படி கன்வெர்ட் ஆக போகுதுன்னு தெரில. ஆனால் நல்லா இருக்கும், யாராவது ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது. குறிப்பாக சொல்லணும்னா தயாரிப்பாளர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், இந்த மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற படைப்பாளிகளுக்கு ஒரு உத்தரவாதமாக முதலாளிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து தமிழ் சினிமாவை காப்பாற்றணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.